Hi friends, இப்போதுகளிலெல்லாம் இருள் சூழ்ந்த உலகமாகிவிட்டது என் வாழ்க்கை. வாழ்வின் வசந்தங்களை ஒவ்வொன்றாக நுகரத் துடிக்கும் விடலை பருவம் முடிந்த ஒரு வருடத்தில் நான் விதியிடம் தோற்றுப்போனேன். அந்த கொடுங்கணங்கள் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. பாடசாலை பருவத்தில் முதன் முதலாக அவளை பார்த்தேன். ஜீவிதம் பற்றி விலாவரியாக தெரியாத வயசனுக்கு. உண்மையில் சொல்வதென்றால் என் மனசில் நட்சத்திரமாக மின்னியவள். என் மனசுக்குள் காதல் வலைகளை பின்னியவள். வாழ்வின் அர்த்தம் தெரியாமல் வெறுமனே சுற்றி கொண்டிருந்த என்னை பிடித்து நிறுத்தி வசந்தம் காட்டியவள். என்னை விட ஓராண்டு இளையவள். உடைந்திருந்த என் உள்ள துகள்களை தன் பார்வையால் ஒன்று சேர்த்தவள். நான் அழகனல்லன், எனினும் அவளது தரிசனம் கிடைக்கிற ஒவ்வொரு நாளிலும் நான் அழகாகவே தோன்றுவேன். கையெழுத்து கோணியிருந்தாலும் என் தலையெழுத்து நன்றாக இருக்கும் என்று ஆறுதல் சொன்ன ஏனியவள். அவளுக்காக எதையும் செய்ய தயாராயிருந்தேன். என் சக்திக்கு மீறியவற்றையும் அவளது சந்தோஷத்துக்காக செய்ய விளைந்ததுண்டு. அவள் விருப்பமற்ற எதையும் நான் செய்ய நினைத்ததில்லை. அவளுக்கு பிடித்த அனைத்தும் ஏனோ எனக்கும் பிடித்திருந்தது. என்னை ரொம்பவும் ரசிப்பாள், உற்று உற்று பார்ப்பாள், தேவையின்றி சிரிப்பாள். தலைக்கால் புரியாத ஆனந்தத்தில் பல நாள் தூக்கம் கெட்டிருக்கிறேன். அப்போதெல்லாம் என் உள்ளம் ஆனந்த மழையில் நனைந்து கொள்ளும். என்னை தொடாமல் அவளுக்கு பேசத் தெரியாது. எனக்கோ கூச்சமாக இருக்கும். அவளை தொட்டு பேச ஆசையாகவும் இருக்கும். காலடியில் இருக்கும் பல தனியார் வகுப்புகளை விட்டுவிட்டு மிக தொலைவில் இருக்கும் வகுப்புகளுக்கு போய் வருவேன். ஏன் தெரியுமா? அவளோடு இணைந்து நடந்து சின்ன கண்கள் பார்த்து மதுர குரல் கேட்டு சந்தோஷமாக செல்வதற்கு அதைவிட வேறென்ன தேவை இருந்திருக்கும் எனக்கு? தேளாக கொட்டிவிட்டு போகும் வரை நான் அவளை காதலித்தேன். அவள் என்னை ஏமாற்றி விட்டு போன போது துடித்து போனேன். இதயம் வெடித்து போனேன். ஆரம்ப காலத்தில் நன்றாக தான் இருந்தாள். ஆனால் அவள் என் நெஞ்சுக்குள் நெருஞ்சி முள்ளை சொருகிவிட்டு போகும் வரை எனக்கு தெரியவில்லை. தெரியாத அளவுக்கு நான் சின்ன குழந்தையும் இல்லை. அன்பை காட்டி வம்பை வாங்குவேன் என்று நான் அறிந்திருப்பேனா? அவள் ஊருக்கு போவாள். அப்போது இதயத்தில் இனம் புரியாத வலி எடுக்கும். ஏனெனில் திரும்பி வரும்போது என்னை பற்றி சுமந்து சென்ற ஞாபகங்களில் பாதியை தொலைத்து விட்டுத்தான் வந்திருப்பாள். வந்தபின் கழுகா என்னை சுற்றி பாம்பாய் என்னை குத்தி வதைப்பாள். அப்படியெல்லாம் நடந்தாலும் நான் அவளுடன் கதைக்காமல் இருந்ததில்லை. என் அகம் முழுக்க அவள் வியாபித்து இருந்ததாலோ என்னவோ மீண்டும் மீண்டும் அவள் முகம் பார்க்கவே ஏங்கினேன். அவளை மட்டுமே என் இதயத்தின் இளவரசியாக்கிக் கொள்ள ஆசைப்பட்டேன். போனால் போடி என்று சொல்லிவிட்டு வந்திருக்கலாம். நான் அவள் மீது கொண்ட காதல் பொய் என்றாள். அவள் எனக்கு மட்டுமானவள் என்று எண்ணியிருந்தேன். எனக்கு இன்னொருவன் இருக்கிறான் என அவள் சொல்லும் வரை. அவள் வேண்டும் என்பதற்காக நான் அவளை காதலிக்கவில்லை. நான் உண்மையாக அவளை காதலிப்பதால் தான் அவள் எனக்கு தேவையாக இருக்கிறாள். அவளைத் தவிர வேறெந்த ஞாபகங்களும் எனக்கில்லை. என் இதயம் அழுகிறது. அவளது வீட்டார் விரும்பும் மணவாளனுக்கு அவளை கொடுத்துவிட்டு நான் விலகிக் கொள்ள நினைத்தாலும் என் உள்ளம் உலோபியாகின்றது. அவளை என் உயிர் போல நான் கருதிடாத காரணம் உயிரும் ஓர் நாள் என்னை விட்டு பிரிந்திடுமே என்பதால்தான். அவளை உண்மையாக காதலித்ததற்காக எனக்கு கிடைக்கவிருக்கும் பரிசு என்னவோ? ஐயோ, கண்ணீர் கட்டுப்பாடின்றி பெருகின்றது. அழிந்து போகவே முடியாதபடிக்கு ஒரு காதல் வடுவை தந்திடுவாளோ? என் ஆசைகளை அவளின் வார்த்தைகளுக்குள் கருகச் செய்துவிட்டு என் அந்தரங்க துன்பத்தில் சுகம் கண்டாள். அந்த எவனோ ஒருவனின் அணைப்பில் அவளது மனசாட்சி கருகிப்போய் என்னை மறந்துவிட்டாள். என்னை சுற்றி சதாவும் ஒரு தீக்குளம் பயமுறுத்தி கொண்டே இருக்கிறது. துன்பக்கடலில் மூழ்கடித்துவிட்டு மூச்சு முட்ட செய்தாலும் அவளுடன் நான் கோபிக்கப் போவதில்லை. என் மனசில் அவளுக்காக ஊற்றெடுக்கும் அன்பை முழுவதுமாக வெளிப்படுத்த தெரியவில்லை. ஒருவேளை அப்படி தெரியப்படுத்தினால் என்னை பைத்தியக்காரனாகவும் எண்ணியிருப்பாள். சிலவேளை என் ஆன்மாவை கசக்கி பிழிந்து காதல் சாறை வலுக்கட்டாயமாக பருக்கியதாலோ என்னவோ அவள் என்னை விட்டு போக எண்ணியிருக்கக்கூடும். அவள் இன்னொருவனுக்கு உரிமையாகப் போகிறாள். கடவுளே, அதை தாங்கும் பலமான உள்ளம் எனக்கில்லையே. கறவை மாடாய் காதலித்து கொண்டிருந்த என்னை விட்டு அந்த பறவை உல்லாசமாய் பறந்து போய்விட்டது. ஆனால் சிறகுகள் எரிந்து சாம்பலாகிக் கொண்டிருப்பது நான் தான்.